அழகு அழகு என்ற விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம உடுத்துற உடுப்பா இருக்கட்டும், நம்ம ஹேர் ஸ்டைலிஷா இருக்கட்டும், இல்லை நம்ம ஃபேஸா இருக்கும், இது எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அழகா இருக்கணும் அப்படிதான் நினைப்போம். பிறர் நம்மளை பார்த்து வாவ் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கவனமா இருப்போம். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இப்போ ஏஐ டூல்ஸா இருக்கட்டும், இல்லை ஃபில்டர்ஸா இருக்கட்டும், இல்லை எடிட்டிங்கா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் பண்ணி நம்மளை வந்து நம்மளை இன்னும் அழகா காமிச்சிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி விஷயத்துல தான் இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்துச்சு. அதாவது ஒரு பெண்மணி வந்து ஒரு ஏஐ டூல் வந்து யூஸ் பண்ணி அவங்களோட ஃபோட்டோவை அப்லோட் பண்றாங்க. ஸோ அதுல பார்த்தீங்கன்னா அவங்க காட்டாத அவங்களோட மச்சம் வந்து ஸ்கேன் பண்ணி ஃபில்டரா வெளியாகுது. ஸோ இதை பார்த்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உடனே எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயம்லாம் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பட் நம்ம அதுக்குள்ள போக போறது கிடையாது. நாம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அழகை பத்தின புரிதல் உண்மையா நம்ம எல்லாத்துக்கும் இருக்கா? உண்மையான அழகுனா எதுதான் நீங்க நினைக்கிறீங்க? இல்ல அழகை வந்து நம்ம கண்ணால பார்க்க முடியிற விஷயமா? ஸோ இதை பத்தின எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட குட்டி சேனலை வந்து நீங்க ஆதரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு கண்டிப்பா இந்த நான் பேசுற டாபிக் எல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இன்னொன்னு உங்க எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமா இருக்கும். ஸோ அதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணாதான் என்னால் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், அழகு என்பது பார்த்தீங்கன்னா ஒரு ஆழமான விஷயம். அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ சுலபமா வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட முடியாது. இன்னைக்கு அழகை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விளம்பரம் பண்ணாத இடங்களே இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம பார்க்குற சினிமாவா இருக்கட்டும், டிவியா இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராம், இந்த ஃபேஸ்புக், இந்த மாதிரி விஷயங்களா இருக்கும். இது எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா அழகை வந்து மேற்படுத்தி தான் எல்லாமே செய்யறாங்க. ஸோ அப்பேற்பட்ட அழகு வந்து நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த அழகு வந்து நம்ம கண்ணாடி முன்னாடி போய் நிக்கிறோமே, ஸோ அது நம்ம தெரியுது, அந்த நம்ம முகமா இருக்கட்டும், நம்ம ஃபேஸா இருக்கட்டும், இதுதான் அழகு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல நம்ம உள்ளத்துல இருக்க பாத்தீங்கன்னா, நம்ம இதயத்துல நம்ம உணர்வா இருக்க பாத்தீங்கன்னா அதுதான் உண்மையான அழகா நீங்க நினைக்கிறீங்களா? நாம சோஷியல் மீடியால பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுவோம், நம்ம ஃபோட்டோவை ஃபில்டர் பண்ணி எடிட் பண்ணி இதெல்லாம் செய்வோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா லைக்ஸ், இந்த காமெண்ட்ஸ் இதெல்லாம் வரும். ஆனா இதெல்லாம் கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்க மேல அன்பா இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல உண்மையா அக்கறையா இருக்காங்க, இல்ல உண்மையிலேயே உங்க மேல ரெஸ்பெக்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்றேன். பயப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை தான். அதாவது ஒரு தோட்டத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பூ இருக்கு. அதாவது ஒண்ணு வந்து ரோஜா பூ, அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஸோ அதை என்ன பண்றாங்கன்னா எல்லாம் வந்து போட்டோ எடுக்கிறாங்க, அது ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு அதை வர்ணிக்கிறாங்க. அதே தோட்டத்துல தான் பாத்தீங்கன்னா ஒரு மல்லிப்பூ இருக்கு. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளையா இருக்கு, ரொம்ப சின்னதா இருக்கு. ஆஹ் அதை வந்து யாரும் கண்டுக்க கூட இல்லை. ஆனா நைட் ஆகுது. நைட் ஆன பிறகு பாத்தீங்கன்னா அந்த மல்லிப்பூ என்ன பண்ண தன்னோட வாசத்தை அந்த தோட்டம் பூரா பரவ விடுது. அது வந்து அந்த உள்ள வீட்டுல உள்ளவங்களையும் பாத்தீங்கன்னா அவங்க அவங்க மன அவங்க மூக்கு மூலியமா அவங்க மனசையும் தொடுது. அதாவது என்னப்பா இவ்வளவு வாசமா இருக்கு அந்த மல்லிப்பூ, அந்த அளவுக்கு சொல்ல வைக்குது. ஸோ இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வெளியே இருந்து பார்க்க அழகா இருந்த அந்த ரோஜா பூ வந்து உண்மையிலேயே வந்து பவரா, இல்ல தன்னுடைய மன மூலியமா மனசை தொட்ட அந்த மல்லிப்பூ வந்து பவரா அப்படின்னு. ஸோ இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எது வந்து உண்மையான அழகு அப்படின்னு. நாம ஒரு நபரை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த நபர் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைல்லாம் செம்மையா இருக்கு. அப்புறம் அவங்க முகத்துக்கு பார்த்தீங்கன்னா மேக்கப்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க பிராண்டட் வாட்சட்டாக இருக்கட்டும், பிராண்டட் ஷூவாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரிலாம் போட்டு நல்லா டிப்டாப்பாக இருக்காங்க.
இதெல்லாம் நம்ம நோட் பண்றோம் வச்சுக்கோங்க. ஆனா இதெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் தான் நம்ம நம்ம நம்மளுக்கு ஞாபகத்துல இருக்கும். நம்மள்ட்ட நீண்ட நாள், அதாவது ரொம்ப நாள் கழிச்சு அவங்க ஞாபகமா இருக்கிற விஷயம் என்ன நீங்க நினைக்கிறீங்க? அவங்க உங்கள்கிட்ட எப்படி பேசுனாங்க? நீங்க பேசுறத அவங்க வந்து காது கொடுத்து கேட்டாங்களா? அவங்க உங்கள்கிட்ட மரியாதையா பேசுனாங்களா? உங்கள்கிட்ட உண்மையா இருந்தாங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு உங்க மனசுல நிக்கிற ஒரு விஷயம். ஸோ இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நாம பேசுற பேச்சுலையும் சரி, நாம சிரிக்கிறதுலையும் சரி, நாம அவங்கள்ட்ட உண்மையா இருக்கிறதுலையும், நாம மரியாதையா இருக்கிறதுலையும், இதுலதான் பாத்தீங்கன்னா உண்மையான அழகு ஒளிஞ்சிருக்கே தவிர வெறும் ஃபேஸ்லயோ சரி, இல்ல மத்த அந்த பிராண்டட் மத்த விஷயங்கள்லயோ சரி இந்த அழகு கிடையாது. இன்னைக்கு நம்ம சோஷியல் மீடியா யூஸ் பண்ணாத ஆளுங்களே இல்லைன்னு தான் சொல்லணும். ஆஹ் ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சோஷியல் மீடியா யூஸ் பண்றோம், ஃபில்டர் பாய்க்கிறோம், எடிட் பண்றோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸாக இருக்கட்டும், நம்ம நம்ம நம்மளோட பாடியாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம அழகா காட்டிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்றோம். ஆனா நீங்க யோசிங்க, ஒருவேளை நம்மளுக்கு வயசாச்சுன்னா, நம்ம முகத்துல வந்து சுருக்கம் வந்தா, ஆஹ் வயசான பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம கை தோள்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு புள்ளிகள் மாரி வரும். ஸோ இதெல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம எப்படி மறைக்க முடியும்? இல்லை நம்மளுக்கு புது உடம்பு கிடைச்சிரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உண்மையான அழகு பார்த்தீங்கன்னா வயசே ஆகாது. அதாவது வெளி தோற்றத்துக்கு வேணா வயசாகும், ஆனா உண்மையா நம்ம இதயத்திலேருந்து வர்றது, நம்ம உணர்வுலேருந்து வர்ற அந்த அழகுக்கு பார்த்தீங்கன்னா வயசே ஆகாது. ஸோ அதுதான் சொல்றேன், அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான அழகு நம்மளுக்கு. சரிப்பா, அப்ப நீ அழகை பத்தி என்னதான்ப்பா சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உண்மையான அழகு நான் எதை சொல்ல வரேன்னா, நீங்க உங்க குடும்பத்துக்காண்டி டெய்லி வேலைக்கு போயிட்டு வரீங்க பார்த்தீங்களா, அந்த அக்கறை தான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையான அழகு. நீங்க உங்க அப்பா அம்மாவா இருக்கட்டும், உங்க குழந்தைகளா இருக்கட்டும், அவங்கள வந்து பத்திரமா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையான அழகு. நீங்க மற்றவங்கள்ட்ட கொடுக்குற அந்த மரியாதையா இருக்கட்டும், நீங்க மற்றவங்கள்ட்ட உண்மையா இருக்கிறதா இருக்கட்டும், நீங்க மற்றவங்க மேல வைக்கிற கருணையா இருக்கட்டும், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையான அழகு. ஸோ இந்த உண்மையான அழகுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஃபில்டர் போட்டு என்ன வந்து ஏஐ டூல்ஸ் பாய்ச்சி எப்படி பண்ணாலும் இந்த உண்மையான அழகுக்கு முன்னாடி அது எதுவுமே செல்லாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உண்மையான அழகு பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல இருக்கு, நம்ம உள்ளத்துல இருக்கு, நம்ம உணர்வுல இருக்கு. அது பிறர்கிட்ட பார்த்தீங்கன்னா அதை காமிக்கிறப்ப அது எப்பயுமே வந்து அழியாமையே இருக்கும், அது மாறாமையே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அழகானவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக மறந்துடுவோம். ஆனால் ஒரு நல்ல உள்ளவங்களை படைச்சவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை பூரா மறக்க மாட்டோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மை. ஸோ அடுத்த முறை நம்ம கண்ணாடி முன்னாடி நிற்கிறப்ப நீங்கள் நல்லா உங்கள் முகத்தை மட்டும் பார்த்து நான் அழகா இருக்கேனா அப்படின்னு மட்டும் கேட்காம உங்கள் மனசாட்சியை பார்த்து கேளுங்க. நான் நல்ல உள்ளம் படைச்சவனா, நான் நல்ல மனசுக்காரனா, நான் உண்மையானவனா, நான் மரியாதையானவனா, நான் பிறருக்கு வந்து என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேனா அப்படின்னு கேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நம்ம உண்மையான தோற்றமா இருக்கட்டும், நம்ம உண்மையான மனசா இருக்கட்டும், இது எல்லாமே சரியா வரும். அப்ப அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப என்னப்பா நான் வந்து இனிமே என்னோட ஃபில்டர்லாம் யூஸ் பண்ணக்கூடாதா, நான் வந்து அழகா என்னை காட்டிக்க கூடாதா, நான் எதுவுமே செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படி சொல்ல வரல. நீங்க எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்றதுக்காண்டி இந்த வீடியோவில் அந்த டாபிக் நான் வரல. நான் என்ன சொல்றேன்னா, உண்மையான அழகு என்ன அப்படின்றத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும்தான் நம்மளோட நோக்கம். அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ நம்ம யார் இதுலையும் தலையிடவும் இல்லை, நம்ம யாருக்கும் வந்து எந்த ஒரு அட்வைஸும் பண்ணலை.
ஜஸ்ட் நம்மளோட உண்மை என்ன அப்படின்றத உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ ஜஸ்ட் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். ஸோ இதோட நம்ம வீடியோ முடியுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு நம்ம பேசுனது பிடிச்சிருந்தா, நான் சொல்கிறது வந்து உண்மை நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. முடிஞ்சால் உங்கள் நண்பர்களுக்கு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சேனல் வளரும். ஸோ நம்ம சேனல் க்ரோத்துக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக உதவி செய்யுங்க அப்படின்னு நான் நம்பி தான் இந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ மீண்டும் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ அது அதுலேருந்து விடைபெற்றுக் கொள்வது NaanDEVAN. பாய், மீண்டும் சந்திப்போம்.